வணக்கம். மேகதாட்டு அணை பிரச்சனை மறுபடியும் சூடு பிடிச்சிருக்கு. குறிப்பா உச்சநீதிமன்றம் சமீபத்துல கொடுத்த ஒரு தீர்ப்பு இதுக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுத்திருக்கு. இந்த சூழல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் ஒரு ரொம்ப விரிவான காட்டமான அறிக்கை வெளியிட்டிருக்கார்.
ஆமா, இந்த விஷயம் வந்து மேலோட்டமா பாக்குறப்போ இது ஒரு சாதாரண சட்ட உத்தரவு மாதிரி தெரியலாம். ஆனா இதோட பின்விளைவுகள் ரொம்ப ஆழமானது. அதனாலதான் இன்னைக்கு நாம வந்து வெறும் தீர்ப்பு மட்டும் பார்க்காம திரு வேல்முருகனோட அறிக்கை வழியா தமிழ்நாட்டோட அச்சங்கள் என்ன, அவங்க தரப்பு வாதங்கள் என்னன்னு முழுமையா அலச போறோம்.
சூப்பர். அப்போ நம்மளோட நோக்கம் ரொம்ப தெளிவு. நீதிமன்றம் உண்மையில என்ன சொல்லிருக்கு, திரு வேல்முருகன் ஏன் இது ஒரு மாபெரும் போராட்டத்துக்கான அறைகூலா பாக்குறாரு, இதுல தமிழ்நாட்டுக்கு இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன? வாங்க இதை பத்தி விரிவாக அலசலாம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதிலிருந்து ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல tamilnadu அரசு ஒரு வழக்கு போட்டது, மேகதாட்டுல அணை கட்டக்கூடாதுன்னு. அந்த வழக்கை இப்போ நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. இதை பார்த்ததும் நிறைய பேரு கர்நாடகாவுக்கு அணை கட்ட முழு அனுமதி கிடைச்சிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அது உண்மையா?
இல்ல இல்ல, அங்கதான் வந்து ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு. கோர்ட் வந்து நீங்க பாட்டுக்கு அணை கட்டிக்கோங்க அப்படின்னு நேரடியா எந்த ஒரு அனுமதியும் கொடுக்கல. இதுலதான் நிறைய பேர் குழம்பிடுறாங்க. அதுக்கு பதிலா அந்த அணை கட்டுறதுக்கான விரிவான திட்ட அறிக்கை, அதாவது டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், சுருக்கமா டிபிஆர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிபிஆர் தயாரிக்கிறதுக்கு கர்நாடகாவுக்கு இருந்த தடையை மட்டும் தான் நீக்கியிருக்கு.
ஆமா, டிபிஆர். ஒரு நிமிஷம், புரியுது. அப்படின்னா வீடு கட்ட அனுமதி கொடுக்கல, ஆனா வீட்டுக்கு பிளான் போடலாம், வரைபடம் வரையலாம்னு சொல்லிருக்காங்க. இதுதானே சுருக்கமா? ஆனா இது ஏன் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா வெடிக்குது? பிளான் தானே போடுறாங்க.
நல்ல கேள்வி. இங்கதான் திரு வேல்முருகன் அவரோட அறிக்கையில ஒரு முக்கியமான ஆபத்தை சுட்டி காட்டுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த திட்ட அறிக்கையை அனுமதி வாங்குறதுக்காக மத்திய நீர் ஆணையம், அதாவது சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் கிட்ட தான் கர்நாடகா போகும். ஆனா இந்த அமைப்புகள் ஏற்கனவே கர்நாடகாவோட திட்டத்துக்கு ஒரு மாதிரி சாதகமா இருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு.
ஓ, அப்போ இது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு சாதகமா இருக்கிற நடுவர்கிட்டயே திரும்பவும் முறையிடுற மாதிரி இருக்கு. இதனால எந்த பிரயோஜனமும் இருக்காதுன்னு திரு வேல்முருகன் கேட்கிறாரு. சரியா?
மிகச்சரியா. இது வந்து வெறும் காலத்தை இழுத்தடிக்கிற வேலை. கடைசியில கர்நாடகாவுக்கு சாதகமா தான் முடியும்னு அவர் உறுதியா நம்புறார். அதனாலதான் இந்த முதல் படியே ஒரு பெரிய தவறுன்னு அவர் வாதாடுறார்.
இந்த தான் இந்த விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. திரு வேல்முருகன் அவரோட வாதத்துல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த சமீபத்திய தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தோட ரெண்டாயிரத்தி பதினேழு இறுதி தீர்ப்புக்கு எதிரானதுன்னு சொல்றார். இது எப்படி சாத்தியம்? ஒரு நீதிமன்றம் தன்னோட தீர்ப்புக்கே எதிராக எப்படி செயல்பட முடியும்?
இதுதான் இந்த பிரச்சனையோட மைய புள்ளி. இது நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழுல உச்சநீதிமன்றம் காவிரி பிரச்சனைக்கு ஒரு இறுதி தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு.
என்னது?
காவிரியோட தண்ணியை பகிர்ந்துக்கிற கர்நாடகா, tamilnadu, கேரளா, புதுச்சேரி இந்த நாலு மாநிலங்களோட ஒப்புதல் இல்லாம எந்த ஒரு மாநிலமும் காவிரியின் குறுக்கே புதுசா அணையோ நீர்த்தேக்கமோ கட்டவே கூடாதுன்னு அந்த தீர்ப்புல அடிச்சு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த தீர்ப்போட ஆன்மாவே.
அப்போ திரு வேல்முருகன் கேட்கறது ரொம்ப நேரடியான ஒரு கேள்வி. நாலு பேர் சம்மதம் வேணும்னு நீங்களே சொல்லிட்டு இப்போ ஒருத்தரை மட்டும் பிளான் போட அனுமதிச்சது உங்க பழைய தீர்ப்பை நீங்களே மீறுற மாதிரி இல்லையான்னு அவர் கேட்கிறார். இது சட்ட ரீதியா பார்க்கும்போது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுது.
ஆமா, சட்ட வல்லுநர்கள் மத்தியில இது ஒரு பெரிய விவாதமாவே இருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்லலாம்னா, இது வெறும் திட்ட அறிக்கை தயாரிக்கிறதுக்கு தான், அணை கட்ட அனுமதி இல்லைன்னு சொல்லலாம். ஆனா திரு வேல்முருகன் போன்றவர்கள் பார்வையில இது அந்த இறுதி தீர்ப்போட நோக்கத்தையே கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போக செய்யற ஒரு செயல். இதுதான் அவரோட வாதம்.
சரி, இந்த சட்ட நுணுக்கங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனால தமிழ்நாட்டுக்கு நிஜமாவே நடைமுறையில என்ன பாதிப்பு வரும்? திரு வேல்முருகன் அவரோட அறிக்கையில சில ரொம்ப கடுமையான எச்சரிக்கைகளை கொடுக்கிறார்.
இங்கதான் இந்த பிரச்சனை வெறும் சட்ட போராட்டமா இல்லாம ஒரு மக்கள் வாழ்வாதார பிரச்சனையா மாறுது.
திரு வேல்முருகன் சுட்டி காட்டுற மாதிரி கர்நாடகா இதுவரைக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய தண்ணியை ஒழுங்கா கொடுத்த சரித்திரமே இல்ல.
அப்போ நமக்கு எப்படி தண்ணி வருது?
பயங்கரமா மழை பெய்து கர்நாடகா அணைகள்ல அவங்களால தேக்கி வைக்க முடியாத உபரி வெள்ள நீர் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வருது. இது அவங்க மனசாட்சிப்படி திறந்து விடுற தண்ணீர் இல்ல, அவங்களால கட்டுப்படுத்த முடியாத வெள்ள நீர். இதை காவிரி மேலாண்மை ஆணையமும் கண்டுக்கிறதே இல்லைன்னு திரு வேல்முருகன் கடுமையா குற்றம் சாட்டுறார்.
ஓகே, இந்த நிலைமையில மேகேதாட்டுல புதுசா ஒரு அணை கட்ட போறாங்க. அதோட கொள்ளளவு அறுபத்தேழு புள்ளி ஒன்னு ஆறு டிஎம்சின்னு சொல்றாங்க. இந்த டிஎம்சிங்கிறது எவ்வளவு பெரிய அளவுன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா நம்ம நேயர்களுக்காக?
கண்டிப்பா. உங்களுக்கு ஒரு ஒப்பீடு சொல்றேன். நமக்கு தெரிஞ்ச உதாரணம், சென்னைக்கு குடிநீர் கொடுக்கிற செம்பரம்பாக்கம் ஏரியோட மொத்த கொள்ளளவே சுமார் மூணு புள்ளி ஆறு டிஎம்சி தான். அப்படின்னா இந்த மேகேதாட்டு அணை கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பதினெட்டு செம்பரம்பாக்கம் ஏரிகளை ஒன்னா சேர்த்ததுக்கு சமம்.
என்னது, பதினெட்டு செம்பரம்பாக்கம் ஏரிகளா? அட்டேங்கப்பா. அப்ப அவ்வளவு தண்ணி அவங்க தடுத்து நிறுத்தினா இப்ப வர அந்த உபரி நீர் கூட வராதே.
கரெக்ட். அதுதான் திரு வேல்முருகன் எழுப்புற மிகப்பெரிய அச்சம். அப்படி ஒரு அணை கட்டப்பட்டா தமிழ்நாட்டோட பாசன உரிமை முழுசா பறி போயிடும். காவிரி டெல்டா பகுதி தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்னு சொல்றோம் இல்லையா, அது பாலைவனமா மாறிடும். அங்க இருக்கிற மக்கள் பஞ்சத்தாலையும் பட்டினியாலையும் பாதிக்கப்படுவாங்கன்னு அவர் ரொம்ப ஆணித்தரமா எச்சரிக்கிறார்.
இது வெறும் விவசாய பிரச்சனை மாதிரி தெரியல, தமிழ்நாட்டோட உணவு பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு விஷயமா அது மாறுது.
நிச்சயமா அந்த விரக்தியோட வெளிப்பாடுதான் tamilnadu இந்தியால தான் இருக்கிறதா, தமிழர்கள் அனாதைகளா அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கேள்விகளை திரு வேல்முருகன் அவரோட அறிக்கையில கேட்கிறாரு. சட்டமைப்புகள் மேல இருந்த நம்பிக்கை சிதைஞ்சு போறத இந்த கேள்விகள் அப்பட்டமா காட்டுது.
இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல்ல திரு வேல்முருகன் அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னு சொல்றாரு? என்ன தீர்வு அவரோட பார்வையில?
அவர் வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்களை முன்வைக்கிறாரு. முதல்ல, tamilnadu அரசு இனியும் அலட்சியம் காட்டாம தாமதிக்காம உச்சநீதிமன்றத்துல சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வேகப்படுத்தணும்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு அவசர காரணத்தையும் அவர் குறிப்பிடுறாரு.
என்ன காரணம் அது?
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவே மேகேதாட்டு அணைக்கான அடிப்படை வேலைகளுக்காக கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கோம்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அப்படின்னா அவங்க ஏற்கனவே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, நாம இன்னும் தாமதம் செய்யக்கூடாதுன்னு திரு வேல்முருகன் அழுத்தமா சொல்றாரு.
சரி, இது முதல் கோரிக்கை, சட்ட போராட்டம். ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது வந்து ஒரு நேரடி எச்சரிக்கை. ஒருவேளை அரசு சரியான சட்ட நடவடிக்கை எடுக்க தவறினால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஒண்ணு திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தும்னு திரு வேல்முருகன் திட்டவட்டமா அறிவிச்சிருக்கார். இது வெறும் அறிக்கை இல்ல, ஒரு போராட்டத்துக்கான அறைகூவல்.
ஆக சுருக்கமா பார்த்தா உச்சநீதிமன்றத்தோட இந்த உத்தரவு கர்நாடகாவுக்கு அணை கட்டும் திட்டத்துல அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு கதவை திறந்து விட்டுருக்கு.
ஆமா, ஆனா திரு வேல்முருகன் போன்றவர்களின் பார்வையில இது தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்தை அழிக்கிற ஒரு செயல். அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்தோட முந்தைய தீர்ப்புக்கே இது முரணானது. அதனால சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டமும் தான் இனி தமிழ்நாட்டின் பாதையா இருக்கும்னு அவரோட அறிக்கை தெளிவா காட்டுது.
இந்த கலந்துரையாடல் முழுக்க நீதிமன்றம், சட்டம், அரசியல் போராட்டம்னே நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒவ்வொரு வருஷமும் பருவநிலை மாற்றம் தீவிரமாயிட்டே போகுது, தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாகுது.